Hello, welcome Jothi kitchen. இன்றைக்கி ரவா இட்லி மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுற வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இது வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தேவையானப்போ தயிரில் ஒரு அரை மணி நேரம் வேணுங்கிற ரவை எடுத்து அதுக்கு தகுந்த தயிர் எடுத்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஊறின பின்னாடி அப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடனடியாகவும் செய்யலாம். நம்ம முதல்லயே தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையானது முந்திரி பருப்பு, கருவேப்பில், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, கடுகு, ரவை ஒரு கப்பு, நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணலி அடுப்பில் வச்சுருக்கோம். பாருங்கள், நெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நெய் காயட்டும். பாருங்கள், நெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், மிளகு இதில் போட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த ரவை நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது இதில் போட்டுக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். நல்லா வறுத்து எடுத்து தட்டில் கொட்டி நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. தேவையானப்போ நீங்கள் ஒரு கப்பு ரவைனா ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. அதில் உப்பு, மாவு சோடா கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு போட்டிங்கன்னா போதும். கலக்கி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இட்லி ஊற்றுனீங்கன்னா இட்லி சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் கேரட் மூடி துருவி நம்ம செய்யும் போது கேரட் துருவி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வரணும். பாருங்கள், இப்படி இதை எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும் இது. ஏன்னா நா நாகா ரவை இது வந்து டபுள் ரோஸ்ட்டு, அதனால் நம்ம ஓரளவுக்கு வறுத்தா போதும். பாருங்க, நல்ல மணமாக இருக்குது. இந்த வாசம் வந்த முன்னாடி நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். இட்லி மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.